வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, 3 மாதத்திற்குள் முடியப்போகும் மாறப்போகும் 3 விஷயங்கள். 2025 வருஷம் முடிகிறதுக்கு இன்னும் 3 மாதம்தான் இருக்குது. October, November, December. இந்த 3 மாதத்திற்குள்ளாகவே 3 கிரகத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் முடியப்போகும் 3 விதமான பிரச்சனைகள். இன்றைய பதிவில் இதை பற்றி பார்த்துருவோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. அந்த நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தான் முதல்ல உங்களுக்கு ஒரு மாற்றத்தை செய்ய போகிறார். காரணம் என்னென்னா, அக்டோபர் மாதம் இந்த குருவனுடைய அதிசார பயிற்சி நடைபெற காத்திருக்கிறது. உங்கள் ராசியை விட்டு விலகி கடகராசியில் போய் உச்சமடைய போகிறார் இரண்டாம் வீட்டில். இரண்டாம் வீடு குடும்பம், தனம், வாக்கு. அப்போது மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஜென்மத்தில் குரு இருந்து விரக்தி, தனிமை மற்றும் உறவுகள் ரீதியான எதிர்பார்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்திட்டார். அப்போது நீங்கள் எதிர்பார்த்தது, அதாவது குடும்பத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்பார்த்துருந்துருப்பீங்க, உறவுகள்கிட்ட ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துருந்துருப்பீங்க. அப்படி உங்களுடைய ஏக்கம் இந்த குருவினுடைய அதிசார பயிற்சியால் இந்த 3 மாதத்துக்கு நிறைவேறப்போது உங்கள் குடும்பத்தில் ஏதேனும் ஒரு சுபகாரியத்தை நீங்கள் எதிர்பார்த்தா அது நடக்கும். அல்லது உங்களுக்கே ஒரு சுபகாரியம், திருமணம் போன்ற காரியங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது கிளிக் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் பண வரவு ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உறவுகள்கிட்ட கொடுத்த பணம் அல்லது உங்களுடைய பணம், உங்கள் வேலையில் உங்களுக்கு வர வேண்டிய பணம், உங்கள் தொழிலில் பிஸ்னஸில் உங்களுக்கு வர வேண்டிய லாபம், இப்படி உங்களுக்கு வர வேண்டிய ஒரு பணத்தை நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அந்த பணமானது வந்து சேரும் இந்த 3 மாதத்திற்கு. அடுத்தபடியாக செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அமரப்போகிறார் விருச்சிக ராசியில் அக்டோபர் மாதம் முடிஞ்ச பிறகு, 27ஆம் தேதிக்கு பிறகு. உங்களுடைய மிதுனத்திற்கு 6ஆம் வீடான விருச்சிகத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியது அது செவ்வாய் தான். மேலும் 11ஆம் இடம் மேஷத்திற்கும் அதிபதி செவ்வாய் தான். 11க்குரியவன் 6ல் உச்சமடைந்தால், அதாவது ஆட்சி பெற்று அமைந்தால் நிச்சயம் மிதுன ராசிக்காரங்களுக்கு வேலையில் நிம்மதி இருக்குது, வேலையில் வெற்றி இருக்குது, வேலையில் பெர்மனண்ட் அப்படின்ற கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. ஸோ வேலை விஷயத்தில் ஒரு நிம்மதி, ஒரு சொல்யூஷன், முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. அதே போல் எதிர்பார்த்த இடத்துல கடன் உதவி கிடைக்கும், பண உதவிகள் கிடைக்கும்.
ஓகேங்களா? லேண்டு சம்மந்தமான ப்ராப்பர்ட்டியில் இருக்கக்கூடிய இஷ்யூஸ் வந்து கொஞ்சம் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தபடியாக சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. உங்களுடைய மிதுனத்துக்கு 10ஆம் வீடான மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நவம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால மீண்டும் பழைய வேலைக்கு போகிறது, மீண்டும் பழைய தொழிலை கையில் எடுக்கிறது, மீண்டும் பழைய உறவை சந்திக்கிறது போன்ற மீண்டும் அந்த வாழ்க்கையில் உங்களோடு இணைய போகும் வேலை, தொழில், உறவுகள். ஸோ அப்படி மீண்டும் அந்த இணையிறதுக்கு உண்டான சான்சஸ் இந்த 3 மாதத்தில் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த 3 விதமான பலன்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும் இந்த 3 கிரக பயிற்சியின் முக்கியமான முறையில். ஸோ 2025 வருடம் முடிந்து 2026 வருடம் உங்களுக்கு ஒரு நல்ல வருடமாக தொடக்கமாக இருப்பதற்கு தவறாமல் நீங்கள் வணங்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நிச்சயம் குரு பகவானை தாங்க. ஏன்னா குரு பகவான் தான் உங்கள் ராசிலேருந்து அடுத்து கடகத்துக்கு இடம் மாறுறாரு. ஓகேங்களா? ஸோ குருவினுடைய வழிபாடு தவறாமல் பண்ணிக்கோங்க. முக்கியமாக குரு பகவானுக்கு மஞ்சள் நிற ஆடை வஸ்திரம் சாற்றி அந்த குருவானை வணங்குகின்ற பொழுது மாபெரும் நல்லது உங்களுக்கு நடக்கும். ஓகேங்களா? தவறாமல் இதை நீங்கள் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.